நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து வாக்கிங் ஷூ. இந்த வாக்கிங் ஷூ வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கால் வலி இருக்கிறவங்க, குதிகால் பெயினா இருக்கிறவங்க, குதிகால்ல வந்து கிராக் இருக்கும். சில பேருக்கு குதிகால் வந்து மார்னிங் எழும்புன உடனே தரையில வைக்க முடியாது, ஒரு எர்த் அடிக்கிற மாதிரி ஒரு பெயின் வரும். ஸோ இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க ஒரு நார்மல் ஸ்லிப்பர் போட்டுட்டு அவங்களால நிறைய தூரம் நடக்க முடியாது. அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட், இப்போ டயபெட்டிக் இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு நார்மல் ஸ்லிப்பரை போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் நடக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் ஓகே. பட் இது கண்டினியூஸா அவங்க யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஸ்கின் வந்து பீல் ஆக ஆரம்பிக்கும். அந்த பெருவிரல் பக்கத்துல அது ஒரு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஆர்ச் மாதிரி, அந்த சப்போர்ட்ல இருந்து அவங்க நடக்கும்போது அவங்களுடைய ஓவர் பாடி ஹீட் ஆகும், சொட் ஆகும். அந்த டைமிங்ல ஸ்கின் வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கும், சீக்கிரமா வந்துட்டு ஸ்கின் உறிஞ்சி வர சான்சஸ் இருக்கு. இது நாள்பட என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அந்த உண்டு வந்து பெருசாகி பெருசாகி பெரிய ஒரு புண்ணாகி சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பெருவிரலை கட் பண்றது மாதிரி வரும். சில பேருக்கு இந்த சுண்டு விரல், சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விரலை கட் பண்ணி கம்ப்ளீட்டுமே எடுத்திருப்பாங்க. இதுல எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கேசஸ் என்ன அப்படின்னா ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு புண்ணு வந்திருக்கும், அவங்க கேர்லெஸ்ஸா விட்டுருப்பாங்க. மோஸ்ட்லி என்ன ஆகும்னா நடக்கும் போதுதான் அவங்களுக்கு நிறைய தூரம் நடக்கிறாங்க, இல்ல அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரப்பர் மெட்டீரியல் அவங்க காலுக்கு வந்து கரெக்டா சூட் ஆகாம இருக்கிறனால தான் இந்த ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ உங்களுக்கு கீழே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, குதிகால் பாதத்துல ரொம்ப பெயினா இருக்கு, நடக்க முடியல, இல்ல நீங்க ஒரு டயபெட்டிக் பேஷண்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கிங் போகணும் அப்படின்னா நார்மல் எம்சிபி சப்பலா இருந்தாலுமே நார்மல் சப்பல் வேர் பண்ணிட்டு போகாதீங்க. வாக்கிங் அப்படின்ட்டு தனியாவே சப்பல்ஸ் இருக்குது. இது வந்து inside M C P micro cellular polymer, outside உங்களுக்கு இம்போர்ட்டட் சோல். ரொம்ப வந்து மெட்டீரியல் ஃபிளெக்சிபிளாவும் இருக்கும். அட் சேம் டைம் ரொம்ப குஷன் உங்க பாடிக்கு நடக்கும்போது நல்ல ஒரு கம்ப்ரெஷன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ப்ராப்ளம் இருக்கு, நல்ல ஒரு வாக்கிங் ஷூ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய எக்ஸ்பர்ட் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபுட்வேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கொடுப்பாங்க.